பிக் பாஸ் லைவ்ல அடுத்த கட்ட டாஸ்க் வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த டாஸ்க்ல யாரு ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்டு போறதுல ஒரு கன்ஃபியூஷன். அந்த கன்ஃபியூஷன்ல ஒரு பக்கம் F J versus captain, F J versus விக்ரம்ன்ற மாதிரி மாத்தி மாத்தி முட்டிக்கிச்சு, மாத்தி மாத்தி சண்டை வந்துருச்சு. அப்படி என்ன நடந்துச்சு அப்படின்றத பார்ப்போம். ஸோ அரோரா கன்ஃபெஷன் ரூம் போயிட்டு வராங்க. போயிட்டு வந்தவொடனே ஒரு லெட்டர் படிக்கிறாங்க. அந்த லெட்டர்ல என்ன போட்டிருக்குன்னா, டான்ஸ் மராத்தன் மழை பெய்யுது, ஸோ வெளியே கார்டன் ஏரியாலாம் மழை பெய்யுதுன்றதால அந்த கிளாக்கை தூக்கிட்டாங்க. ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு டாஸ்க் வரப்போகுது, டான்ஸை பேஸ் பண்ணி இருக்க போகுதுன்றது நேற்றே அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருந்தாங்க இல்லையா. இப்போ அந்த டான்ஸ் செட்டப்பை ஆக்டிவிட்டி ஏரியால மாத்திட்டாங்க. அங்கே என்ன பண்ணோம்னா ஸ்டிக்கி நோட்ஸ், ஸ்டிக்கி நோட்ஸோ ஏதோ ஒன்று சொல்றாங்க. உடம்பு அந்த ஸோ காஸ்டியூம்ஸ் போட்ட உடனே காஸ்டியூம்ஸுக்கு மேலே வந்து அந்த நோட்ஸோ ஏதோ ஒன்று ஒட்டிடுவாங்க, மேலே ஃபுல்லாக ஒட்டிடுவாங்க. ஸோ அந்த டீம் ஃபுல்லாக பார்ட்டிசிபேட் பண்ணணும். ஓகே, மேலே ஃபுல்லாக ஒட்டிடுவாங்க. இவங்க டான்ஸ் ஆடி அந்த மொத்தத்தையும் கீழே உழ வைக்கணும். எப்படி டான்ஸ் ஆடி கீழே உழ வைக்கணும்? அதுல ஒரு மூணு விதிமுறைகள் இருக்கு. இந்த மூணு விதிமுறைகளை நீங்க கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். ஒன்று என்னன்னா, கையில தட்டி விடக்கூடாது. இப்போ நீங்க உங்க மேல ஒட்டிட்டாங்கப்பா, நீங்க புஸ்ஸு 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 அப்படின்னு தட்டி விட்டீங்கன்னா அது கிடையாது, அது ரூல் பிரேக். அந்த கொடுக்கப்பட்ட விதிமுறைகள் அது விதிமுறை மீறப்பட்டதாக வரும். ஒன்று. ரெண்டாவது, ஸோ நாலு பேர் என்னன்றதால என்ன பண்ணுவீங்க, ரெண்டு டீமா உரசி உரசி ஆடினீங்கன்னா அதுவும் தப்பு. உரசி உரசி ஆகும்போது டச்சிங்ல அந்த ஒட்டி இருக்கிறது எல்லாம் போயிடும், அப்படியும் பண்ணக்கூடாது. நம்பர் டூ. நம்பர் த்ரீ என்னன்னா, கீழே உருளக்கூடாது. சரி ஓகே, நம்ம ஸ்டெப்பு போடுறோன்ற பேர்ல உருண்டு உருண்டு அந்த இது ஒட்டி இருக்கிறத காலி பண்ணிடலாம் அப்படின்றதுக்காக உருண்டிங்கன்னா அதுவுமே தப்பு. இந்த மூணு விதிமுறைகளை ஃபாலோ பண்ணிக்கிட்டு நீங்க ஆடிக்கிட்டே இருக்கணும். டான்ஸ் ஆடிக்கிட்டே இருந்துக்கிட்டு அந்த சட்டையிலையோ ட்ரெஸ்ஸில் இருக்கிறது எல்லாத்தையுமே கீழே விழணும். அப்படி உங்க டீம் மேட்சோடது மொத்தமே கீழே வந்துருச்சுன்னா அந்த team will be the winner அப்படின்றதான். இதுதான் மூணு டீமுக்கும் உள்ள ரூல்ஸ், மூணு விதிமுறைகள். ஒன்று, கையில தட்டக்கூடாது. ரெண்டாவது, இருவரும் உரசிக்கூடாது. மூணாவது, கீழே உருண்டு பெறலக்கூடாது. இதுல யாரு கம்மியான டைமிங்ல பண்றாங்களோ அந்த டீமுக்கு ரெண்டு பாயிண்ட் கிடைக்கும் அப்படின்றதான். இதே டாஸ்க் நீ பூரா கண்டினியூ ஆகுமான்னு தெரியல. ஸோ ஒவ்வொரு டாஸ்க் நடக்கும் போல. இப்போ அந்த டாஸ்க்கை வச்சிருக்காங்க. இது படிச்சு முடிச்சிட்டாங்களா, ரூல்ஸ் எல்லாம் கிளியரா? அடுத்து என்ன பண்றாங்க, யார் ஃபர்ஸ்ட் செகண்ட் போறது அப்படின்றது தெரியல. ஃபர்ஸ்ட் என்ன பண்றாங்க, ஃபர்ஸ்ட் டீமே போட்டோம் அப்படின்ற மாதிரி அங்க டிஸ்கஷன் நடந்துட்டு ஒரு பாயிண்ட்ல ஓட்டிங் ப்ராசஸ் போறாங்க. யார் யார் எந்தெந்த ஆர்டர்ல போடணுன்ற மாதிரி one two three one two three three two one அப்படின்ற மாதிரி போகும்போது பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஓட்டிங் எடுக்கும்போது எல்லாரும் one two three one two த்ரீன்னு போட்டுறாங்க. ஆதிரி முத கொண்டு ஒன் டூ த்ரீன்னு போட்டுறாங்க. கனி ஒன் டூ த்ரீ, பார்வதி மட்டும் three two one, Vikram team first போட்டோம், விக்ரம் டீம் ஃபர்ஸ்ட் போட்டோன்ற மாதிரி ஓட்டிங் ஓட்டிங் ப்ராசஸ் நடந்து முடிகிற டைம்ல என்ன ஆயிடுச்சுன்னா, மெஜாரிட்டி வந்து அந்த ஃபர்ஸ்ட் ஒன் டூ த்ரீனா கரகாட்டும், ரெண்டாவது பார்வதி டீம், மூணாவது விக்ரம் டீம், இந்த ஆர்டர்ல வருது. ஓகே, இதுல பார்வதி வந்து இல்ல அவனுங்களை போக வச்சிருக்கலாம், இதெல்லாம் பண்ணிருக்கலாம் போது நடுவுல என்ன பண்றாங்க, கனியும் இவங்க ஆதிரியும் ஓட்டை மாத்துறோம், ஏன்னா அது பார்வதி டீம்ல ஓட்டை மாத்திக்கலாம், திரும்ப ரீ ஓட்டிங் போகலாம், ரீகன்சிடரேஷன் போகலாம், ரீ ஓட்டிங் போகலான்ற மாதிரி டிஸ்கஷன் நடக்குது. சரி ரீ ஓட்டிங் தானே போகலான்னும் போது வினோத் ரீ ஓட்டிங்னு திரும்ப சொல்றாரு. உடனே விக்ரம் வந்து கை தூக்கிட்டு இதெல்லாம் சரிப்பட்டு வராதுங்க, இது ரொம்ப ரொம்ப தப்புங்க, இது ஏத்துக்க முடியாது, இது வந்து ஒரு பயஸ்டா இருக்கு, ஆல்ரெடி ஓட்டிங் கம்ப்ளீட் பண்ணி வச்சாச்சு, கேப்டன் வந்து நீங்க உங்க டீமுக்கு ஃபேவர் பண்றீங்க, ரெண்டாம் நம்பர் டீமுக்கு ஃபேவர் பண்ற மாதிரி இருக்கீங்க, சாரி ஒன்னாம் நம்பர் டீமுக்கு ஃபேவர் பண்றீங்க, நீங்க அந்த டீம்ல இருக்கிறதால ஃபேவர் பண்றீங்கன்ற மாதிரி எனக்கு தோணுதுன்ற மாதிரி விக்ரம் சொல்றான். இதுக்கு நடுவுல இன்டர்மீடியட்ல எல்லாம் பேசுறாங்க. அப்ப கேப்டன் என்ன சொல்றாருன்னா, இருங்க ஒவ்வொருத்தரா பேசட்டும், ஒவ்வொருத்தரா பேசட்டும், நடுவுல வராதீங்க, பேசி முடிக்கட்டும். எப்படி ஒவ்வொருத்தரா பேசட்டும் நடுவுல, அதுல பார்வதி நடுவுல வராங்க, அங்கங்க நடுவுல போகும்போது சபரிலாம் நடுவுல வரும்போது இருங்கப்பா ஒவ்வொருத்தரா பேச விடுங்க, கை தூக்கிட்டு பேச விடுங்கன்ற மாதிரி கை தூக்கிட்டு பேச விட்றாங்க. ஓகே, அடுத்து என்ன பண்றாங்க, உடனே பார்வதி சொல்றாங்க விக்ரம் சொன்னதுக்கு, இதெல்லாம் இல்ல, நம்ம நாம ஒஸ்ட் பெர்ஃபார்மர்ல கூட ஓட்டு மாத்தி போட்டிருக்கலாம், அதெல்லாம் கன்சிடரேஷன் எடுத்துட்டு வரோம்ல, அதே மாதிரிதான் இது அப்படின்ற மாதிரி. ஸோ இவங்க டீம்மேட்டுக்கு ஏத்த மாத்திட்டாங்க அங்க. அடுத்து என்ன பண்றாங்க, அமித் எழுந்து கை தூக்குறாரு. அமித் எழுந்து கை தூக்கும் போது என்ன சொல்றாருன்னா, இது வந்து ஃபேரா இருக்காதுங்க, இப்படி ஒன் டூ த்ரீ இந்த மாதிரி ஓட்டிங்ல போனா எப்படியாவது ஒரு சார் பாரு ஃபேவரட்டிசமும் இந்த மாதிரி நடந்துரும், சார்பா இருக்காது, லக்கு பேஸ்டு போகலாம். எப்படி லக்கு பேஸ்ட், ஸோ எப்படி சாபுத்திரியோ அந்த மாதிரி லக் பேஸ்ட்ல போகலாம். அப்போ லக் பேஸ்டு வந்தா அது லக்ல வந்துச்சுன்னு போயிடலாம். இப்போ இப்படி போனா ஒருத்தருக்கு ஃபேரு அன்ஃபேருன்ற மாதிரி வரும், லக்கு பேஸ்டு போகலாம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் நடக்குது. அடுத்து என்ன பண்றான் விக்ரம் எழுது இன்னொரு பாயிண்ட்டுமே சொல்லிடுறாப்பல, எங்க டீம்ல அஞ்சு பேர் பிளேயர்ஸ் இருக்காங்க, உங்க டீம்ல நாலு பிளேயர், எங்க டீம்ல அஞ்சு பிளேயர் இருக்காங்க, எங்களுக்கு டிஸ்அட்வான்டேஜ் இருக்கு, நாங்க ஃபர்ஸ்ட் போனா அது ஒரு பக்கம் இருக்கு, அஞ்சு பேர் இருக்கிறதால எங்களுக்கு டிஸ்அப்பாயின்ட் இருக்கு, டிஸ் டிஸ்அட்வான்டேஜ் இருக்கு. ஸோ அதனால நாங்க என்ன பண்றோம், ஃபர்ஸ்ட் டீம் அமுச்சு விடுறோம், ஃபர்ஸ்ட் டீம் கானா டீம் அமுச்சு விடுறோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க பேசுறாங்க. விக்ரம் சொல்லிட்டான், எதா இருந்தாலும் என்னோட ஒப்பீனியன் நான் சொல்லிட்டேன், கேப்டன் முடிவு எடுத்துக்கிட்டோம், எப்படி கேப்டன் வந்து அவர் ஒரு முடிவை எடுத்துட்டு இது பண்ணட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. நடுவுல கமருதீன்ல இருந்து ஒரு பாயிண்ட், செமையான ஒரு பாயிண்ட் ஹைலைட் பண்றான். என்னன்னா, ஸோ நேத்து அதே அஞ்சு பேர் தான் இருந்தீங்க, நேத்து உங்களுக்கு ஒரு அட்வா அட்வான்டேஜ் கிடைச்சது, நேத்து உங்க டீமுக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜ் இல்லப்பா, டிஸ்டர்ப் பண்ணும்போது மூணு பேர் ரெண்டு பேர் கிளாக்ல இருந்தீங்க, மூணு பேர் வந்து டிஸ்டர்ப் பண்ணீங்களே, அது ஒரு பெரிய அட்வான்டேஜ் தானே நேத்து அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை அட்வான்டேஜ் நேத்து உங்களுக்கு இருந்துச்சுன்ற மாதிரி கமருதீன் எழுத்து சொல்லும் போது எஃப்ஜே ஒரே கத்துறான், அது என்ன அட்வான்டேஜ்ன்ற மாதிரி எஃப்ஜே நடுவுல பேசணும்னு விக்ரம் வந்து எஃப்ஜே பேசாதரு பேசாதருன்னும் போது அப்படியே நடுவுல வந்து எஃப்ஜே நான் பேசுவேன் பேசுவேன் அப்படின்ற மாதிரி எஃப்ஜே பேச, நடுவுல கானா வினோத் வந்து பேசுவேன் பேச, ஏய் நீ போய் உட்கார்றா, அவங்க பேசி முடிச்ச பிறகு பேசு, பேசுவேன் பேசி முடிச்ச பிறகு பேசு பேசுவேன் அப்படின்னா மாதிரி க்ளோஸ் அப் சீன்ல வரும்ல எஃப்ஜே மற்றும் கானா வினோத், அதுல எஃப்ஜேவோட ஆக்டிவிட்டி தான் ரொம்ப தப்பு. எல்லாரும் அந்த ஒரு ரூலை ஃபாலோ பண்றாங்க, அது எல்லாரும் நடுவுல இன்டரப்ட் பண்ணவங்க எல்லாரையுமே கானா வினோத் பேசாத பேசாதன்னு சொன்னாரு. இதுல என்ன எஃப்ஜே காண்டாயிருச்சுன்னா, இவங்க பேசாதன்னு சொன்னோன்னு காண்டாயிருச்சு. யாரு?
விக்ரம் வந்து பேசாதன்னும் போது கானா ஆயிடுச்சு. எல்லாரையும் பேச விடாம நடுவுல பேசக்கூடாதுன்றத அங்க சொல்லிட்டு வராங்க. இது காண்டாயிட்டு அங்க எஃப்ஜேக்கும் கானா வினோத்துக்கும் பயங்கரமான ஒரு மோதல், பயங்கரமான வாக்குவாதம் நடக்குது. உடனே ரெண்டு வாட்டி கேப்டனா இருந்தா என்னடா பண்ண, இதெல்லாம் பண்ணியா அதெல்லாம் பண்ணியான்ற கானா வினோத் பேச, இவர் திரும்ப நீ ரெண்டு நாள் கூட தாங்க மாட்ற, இதெல்லாம் பயாஸ்டா இருக்க, இப்பயே நீ இதுவாயிட்ட அதுவாயிட்டுன்ற மாதிரி மாத்தி மாத்தி டிஸ்கஸ் பண்றாங்க எஃப்ஜேவும் கானா வினோத்தும். அதுல எஃப்ஜேவோட ஆட்டிடியூட் தான் தப்பா இருந்துச்சு. கானா வினோத் அவருக்கு கொடுக்கப்பட்ட ரோலை கரெக்டா பண்ணிக்கிட்டு கேப்டனா அட்ரஸ் பண்ணிருக்கார், எல்லாரையும் அதை தான் சொல்லிட்டு இருக்காரு. உடனே என்ன பண்ணிட்டாங்க, எஃப்ஜே உன்னோட கருத்து வைக்க வேணாம் நான் சொல்லலடா, நீ வைடான்ற மாதிரி விக்ரம் பொறுமையா சொல்றான். கருத்து எது வைக்க வேணாம்னு சொல்ல, நீங்க பொறுமையா பேசுறா, யாரா வேணான்னா அவன் சொல்லி முடிச்சவனே கேளாண்டா அப்படின்னும் போது நான் அப்படிதான் என்னப்போ அப்படிதான் இருப்பேன், டேய் இது நல்லா இல்லடா அப்படிதான் இருப்பேன் அப்படிதான் இருப்பேன்ற மாதிரி இப்ப என்ன பண்ணுவ நீன்ற மாதிரி விக்ரமும் ஏறிட்டான். விக்ரமும் பொறுமையா இருந்து பொறுமையா இருந்து பார்த்து விக்ரமுக்கும் எஃப்ஜேக்கும் மாத்தி மாத்தி கோவம் வந்து விக்ரம் வந்து திட்டுறான் எஃப்ஜேவை. சோ இது சொன்னா என்ன பண்ணுவேப்பா, என்னடா பண்ணுவ நீ, என்ன பண்ணுவேன்ற மாதிரி விக்ரம் ஏறிட்டு போன தருணத்தை பார்க்கும்போது என்னடா விக்ரம் எஃப்ஜே சண்டை போடுறீங்க அப்படின்ற மாதிரி நமக்கே ஒரு பக்கம் ஷாக்கிங்கா இருந்துச்சு. ஸோ அந்த இடத்துல எஃப்ஜே மேல அவங்க நல்லதுக்கு தான் சொன்னாங்க, அதை எஃப்ஜே புரிஞ்சுதான் நான் அப்படிதான் பண்ணுவேன் இப்படிலாம் பண்ணுவேன்ற மாதிரி சொல்லிட்டு ஒரு ஆட்டம் கிட்டலாம் போட்டு மூடிக்கிட்டு உட்காரு அப்படின்ற டைலாக் உட்கா சொல்றான். யாரை பார்த்து? கேப்டனை பார்த்து மூடிக்கிட்டு உட்காருங்கன்ற. அப்படியே வந்து என்ன பண்ணிட்டாங்க, ஆதிரைலாம் மூடிட்டு உட்காரலாம் சொல்லக்கூடாது எஃப்ஜே, இது ரொம்ப தப்பு, வாய் விடாத வாய் விடாத ரொம்ப தப்புன்ற மாதிரி சபரி விக்ரம் எல்லாருமே எதுக்குறாங்க தப்பு தப்பு தப்புன்ட்டு. அந்த பக்கத்துல கமருதீன் இப்ப எதுக்கு மூடிட்டு உட்காருன்னு சொன்னேன், யாரை எதுக்குடா சொன்னேன், எதுக்கு சொன்னேன்ற மாதிரி கேட்கும்போது உடனே என்ன சொல்றேன், நான் ஒன்னும் சொல்ல அவரு சொல்ல எதுக்கு சொல்றேன்ற மாதிரி அங்க டிஸ்கஷன் போயிட்டு அப்படியே வினோத் என்ன பண்ணிட்டா அவர் மூடிக்கிட்டு உட்காந்துட்டாரு நீ போய் சொல்ற அப்படின்ற மாதிரி சொல்லி முடிச்சுட்டு ஓட்டிங் போறாங்க. அந்த ஓட்டிங்ல பாத்தீங்கன்னா so three two one Vikram team first போனோம், ரெண்டாவது பார்வதி டீம், மூணாவது வினோத் டீம்ன்ற மாதிரி வந்துருச்சு. அதுல என்ன பண்ணிட்டாங்க, நாலு பேர் தான் அந்த டீம்ல பார்ட்டிசிபேட் பண்ணணுன்றதுக்காக அப்படியே எஃப்ஜே வந்து நான் பார்ட்டிசிபேட் பண்ணலப்பா நீங்க விளையாடிங்க பண்ற மாதிரி சொல்லி எஃப்ஜே வெளியேறிட்டான். அந்த டீமை விட்டு வெளியேற மாதிரி நான் கேமுக்கே வரல நீங்க போய் விளையாடிங்கன்ற மாதிரி ஒரு பக்கம் சொல்றாங்க. கோவம் படாதடா, டென்ஷனா வர, உன் பக்கம் தப்பு இருக்குடான்னு சொல்லி புரிய வைக்கிறாங்க. அது ஏத்துக்க முடியல. எஃப்ஜே கேமுக்கு வாடான்னா கூட வர முடியாது, நீங்க எப்படியோ உங்க இஷ்டத்துக்கு விளையாடிங்க, நான் ஏன் வரணும் எதுக்கு வரணும்ன்ற மாதிரி இதெல்லாம் ஆட்டிடியூடு. உடனே விக்ரம் சொல்றான், டேய் எல்லாமே உன்னை பேஸ் பண்ணி இது இல்லடா நீ புரிஞ்சுக்கடான்னாலும் அவன் அந்த திமிருத்தனமா உட்காந்து ஆட்டிடியூட் காட்டுறது பிஹேவ் பண்றதெல்லாம் எஃப்ஜே கிட்ட ரொம்ப இருக்கு. ஸோ அதை அங்க பார்க்க முடிஞ்சுச்சு. இப்போ எனக்கு என்ன தெரியுதுன்னா இந்த டீமால எஃப்ஜே பண்ற ஆக்டிவிட்டிஸால அந்த டீமுக்கு ஒரு பெரிய பாதிப்பே இருக்க போகுதுன்னு நான் நினைக்கிறேன். டாஸ்க்ல தோத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை அப்படின்றதான் எனக்கு தோணுது. இது ஒண்ணு. திவ்யா வந்து எக்ஸ்பிளைன் பண்றாங்க, டேய் அவங்க இப்போ ஒரு பேர் இருக்கு, விக்ரம் மேலேயும் கனி மேலேயும் எஃப்ஜேக்கு ஃபேவர் பண்றாங்க ஃபேவர் பண்றாங்கன்னு ஒரு பேர் இருக்கு. இதே சபரி பேசும்போதும் பார்வதி பேசும்போது அவங்க ரெண்டு பேரும் எதுவுமே சொல்ல, நீ பேசும்போது ஏன் சொல்றாங்கன்னா அது உனக்கு சப்போர்ட் பண்றன்ற பேர் வருது, அப்படி உன்னை இது பண்ணா அது உன்னை இது பண்ற மாதிரி இருக்கும், அது சப்போர்ட் கிடையாது, உன்னை உன் தப்பையும் சொல்றாங்கன்றதான வரும்னும் போது நான் அவங்க ஆல்ரெடி சொல்லிட்டேன், திரும்ப திரும்ப அப்படி வந்து சொல்றது எனக்கு பிடிக்கல திவ்யான்ற மாதிரி திவ்யாவும் சொல்லி புரிய வைக்க ட்ரை பண்றாங்க. எஃப்ஜே புரிஞ்சுக்கிற நிலைமையில இல்ல. இப்போ அந்த டாஸ்க் நடக்க போது ஒவ்வொரு டீம்ல இருந்து ஒரு மேல், மொத்தம் ஒரு டீம் பர்ஃபார்மன்ஸ் பண்ணுது நாலு பேர்னா, அதர் ஆப்போசிட் டீம்ல இருந்து ஒரு கேர்ள் ஒரு ஃபீமேல், ஒரு கேர்ள் ஒரு ஃபீமேல் நாலு பேர் வந்து அந்த ஸ்டிக்கை ஒட்டுறதுக்கு உள்ள அமைச்சிருக்காங்க. சாண்ட்ரா வினோத் அந்த டீம்ல இருந்து, அப்புறம் கமருதீன், ஆதிரை இந்த டீம்ல இருந்து உள்ள போயிருக்காங்க. ஸோ எந்த டீம் ஜெயிக்கிறாங்க அப்படின்றத வெயிட் பண்ணி பார்த்துட்டு பேசுவோம். அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.